வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. இன்றைக்கு புதுவையின் சிறப்பு என்று புதுச்சேரியை பற்றி ஒரு சிந்தனை, ஒரு கவி என்னுள் சிறப்பாக எழுந்தது. கவியை பதிவு செய்கிறேன். புதுவையின் புகழ் கண்டு பூர்வீகத்தில் அருள் கொண்டு மண்ணுலகுக்கோர் மகத்துவம் ஏற்று, மண்ணுலகுக்கோர் மகத்துவம் ஏற்று கண்ணுக்கோர் கவிநயம் தந்து சித்தர் யோகியர் இருப்பிடம் இது, சித்தர் யோகியர் இருப்பிடம் இது, சிறப்புக்கு நல் அமைவிடம்தான். பாரதி வாழ்ந்த நல்பூமி, பரசிவ வெள்ளமான திருமண், பரசிவ வெள்ளமான திருமண் பாருலகில் ஓர் சிறந்த மண்ணே. வாழ்க வளமுடன். புதுவையின் சிறப்பை புகழாரம் சூட்டும் இந்த கவி பூர்வீகத்தை எடுத்து பார்க்கும்போது அருள் கொண்டு அமைந்திருக்கிறது புதுச்சேரி. மண்ணுலகிற்கு ஒரு மகத்துவத்தை தந்திருக்கிறது. கண்ணுக்கோர் கவி நயமாக எங்கு தொடங்கினாலும் அது கடலில் சென்று காட்சி தருகிறது. சித்தர் தொல்லைக்காது சித்தர், மோட்டைச்சாமி, மணக்குள விநாயகரின் மகிமை, அரவிந்தரின் சிறப்பு என்று பாரதி வாழ்ந்த மண், பரசிவ வெள்ளம் திருமண்ணாக மாறி இருக்கக்கூடிய அந்த தெய்வீக ஸ்தலத்தை, அந்த பரசிவ வெள்ளத்தை இந்த பாருலகம் ஓர் சிறப்பு அங்கமாக ஏற்றிருக்கிறது என்பதை சிந்திக்கும்போது அந்த புதுவை சிறப்பை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.